சும்மா தின்னுட்டு தின்னுட்டு தூங்காத நாயே அப்படின்னு நம்ம எல்லாரும் கண்டிப்பா ஒரு நாளாவது திட்டு வாங்கியிருப்போம்ல. அது ஏன் சயின்டிபிக்கா பார்க்கலாமா? நம்ம சாப்பிட்ட உடனே தூங்குறனால நம்ம உடம்புல சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்படின்னா நம்ம உடம்புல இருந்து கெலோரிஸ் பேர்ன் ஆகுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அர்த்தம். இதனால நம்மளுக்கு கார்டிசால் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கார்டிசால் அப்படிங்கிறது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். இது மூலியமா நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். ஃபர்ஸ்ட் என்னன்னா ப்ரொமோட் ஈட்டிங் பிஹேவியர். அடிக்கடி ரொம்ப பசிச்சுட்டே இருக்கும். இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்திருப்போம், மறுபடியும் பசிக்கும். ஸோ இந்த விஷயம் நடக்கும். செகண்ட் என்னன்னா ஓவர் திங்கிங். ஒரு சின்ன விஷயத்தை போட்டு ரொம்ப யோசிக்கிறது, தேவையில்லாத விஷயத்துக்கு வந்துட்டு ரியாக்ட் பண்றது, ரொம்ப கத்துறது, டென்ஷன் ஆகுறது. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். தேர்ட் என்னன்னா ஃபேட் டெபாசிட். அந்த கொழுப்பு எல்லாமே வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்க எந்த வேலையும் பண்ணல. ஸோ அது எல்லாமே உங்க உடம்புல ஸ்டோர் ஆகி வெயிட் கெயின் ஆயிரும். வெயிட் அதிகமாயிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துடும். ஸோ தயவு செய்து இனிமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி, வாக்கிங்கோ ஜாகிங்கோ சைக்கிளிங்கோ ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்க. இல்ல எனக்கு இதெல்லாம் பண்ணி பழக்கம் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் வீட்ல இருக்கிற பெரியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்காட்டினாலும் உங்க உடம்புக்காகவாவது நீங்க ஏதாவது ஒரு வேலைகள் பண்ணிக்கலாம். நம்ம செலவு பண்ணி சாப்பிடுறது முக்கியம் இல்லைங்க, சாப்பிட்டதை செலவு பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். உங்க வீட்லயே யாராவது ஒருத்தர் இப்படி இருப்பாங்களே, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரே ஒரு உணவை வெறும் மூணு மாசத்துக்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வெயிட் குறையும். பார்க்கலாமா? காலையில இருந்து நைட்டு வரைக்கும் டயட் இருக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலையில இருந்து மத்தியானம் வர ஆரோக்கியமா உணவை எடுத்துக்கோங்க. ஆனா நைட்டுக்கு புரோட்டீன் அதிகமா இருக்கிற உணவுகளை எடுத்துக்கோங்க. ஏன் புரோட்டீன் அதிகமா இருக்கிற உணவை நைட் முக்கியமா எடுக்கணும் அப்படின்னா, நைட்டு புரோட்டீன் அதிகமா இருக்க உணவுகள் நீங்க சாப்பிடுறீங்க அப்படிங்கறனால உங்களுக்கு சட்டைட்டி, வயிறு ரொம்ப ஃபுல்லா இருக்கும். கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவுகளை காட்டிலும் புரோட்டீன் இருக்கிற உணவுகள்ல செரிமானம் பண்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால உங்களுக்கு நடு ராத்திரி எல்லாம் பசி எடுக்காது. ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு வயிறு ஃபுல்லாவே இருக்கும், நல்ல தூக்கம் வரும். நடு ராத்திரியில பசிக்குதுன்றதுக்காக நம்ம எதையுமே சாப்பிட மாட்டோம். இதனால உங்களுக்கு தேவையில்லாத கெலோரிஸ் வந்து அதிகமாகாது, குறையும். நைட் டைம்ல புரோட்டீன் சாப்பிட்றதுனால உங்களோட மசிலை வந்து மெயின்டைன் பண்றதுக்கும் ரிப்பேர் பண்றதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களோட மெட்டபாலிசத்துக்கும் சரி, உங்களோட வெயிட் ரிடக்ஷனுக்கும் சரி ரொம்பவே உதவியா இருக்கும். அதெல்லாம் சரிங்க, புரோட்டீன் அதிகமா இருக்கிற உணவுகளை நைட் டைம்ல என்ன மாதிரி எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாமா? சுண்டல், பாசி பயிறு, கொள்ளு பயிறு, எந்த பயிரா இருந்தாலும் சரி நல்லா வேக வச்சு தயிரோ யோகட்டோட கலந்து சால்ட் பெப்பர் போட்டு நீங்க சாப்பிட்டுக்கலாம். இல்ல அப்படின்னா வேக வச்ச முட்டையோட வேக வச்ச காய்கறிகள் சேர்த்து நீங்க சாலட் சாப்பிட்டுக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்க வேக வச்ச சிக்கன் சாலட் சாப்பிட்டுக்கலாம். பன்னீர் காய்கறிகள்லாம் சேர்த்து நீங்க சாலட் எடுத்துக்கலாம். முளைக்கட்டின பயிரை நல்லா வேக வச்சுட்டு சில காய்கறிகளோட சேர்த்து நீங்க சாலட் சாப்பிட்டுக்கலாம். இந்த சாலட்லாம் நீங்க தொடர்ந்து வெறும் மூணு மாசத்துக்கு சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படிங்கும்போது நீங்களே எதிர்பார்க்காத அளவு வெயிட் குறையும். அப்புறம் என்னங்க, இன்னைக்கே ஃபாலோ பண்ண வேண்டியதானே. சோ யாரெல்லாம் வெயிட் குறையவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏ ஹாய், உங்களுக்கு வெயிட் குறைக்கணும், சுகர் இருக்கு, thyroid problem, P C O D problem, infertility problem, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதை உணவு பழக்கங்கள் மூலியமா சரி பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃப்ரீ கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க.